அழகா இருக்கணுமா நீ எடுத்தது ட்ரெஸ் தானமா அழகா தானமா இருக்கும் ஏட்டி என்னடி பண்ணிட்டு இருக்க கிளம்பு டாடி கல்யாண வீட்டுக்கு போக வேண்டாமா அட கிளம்பிட்டோமா ஏ மக்கா அழகு போல இருக்கீல என்னம்மா பண்ற இல்லடி எல்லா அழகு போல நிக்கலடி அத செத்தி போட்ட ஏட்டி ராணி கிளம்பியேச்சா ஆட்டோ வந்துட்டு ஏ அப்பா வந்துட்டார் மக்கா எல்லாரும் ஆட்டோல ஏறுங்கடா ஏன் ராணி வாட்டி இப்பந்தான் வாரியா சித்தி ஆமா கிளம்ப நேரம் ஆயிட்டு சரி வாட்டி வந்து உக்காருடி ஆ சரி சித்தி ஏ சமையல் ரெடி ஆயிட்டா என்னங்க போட்டோ எடுக்க போகுமா போகண்டி பசங்க எல்லாம் வரட்டும்டி ஒரு இடத்துக்கு போனா சீக்கிரம் வர மாட்டாள் அங்க இங்க பறக்க பார்த்துட்டு ஏன்னு வருவாள் மந்திரியர் வரைஞ்சு கிடைக்குது நான் வராம வேற யாரும் வருவாங்க என்ன தப்பி மண்ட இங்க வந்து கிடக்க சங்கி மங்கி மங்கி சங்கி அடியாத்தி இவர் வந்துட்டாரு நம்ம சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் செவனேன்னு இருக்க விட மாட்டாரு என்னங்க அதை பாருங்க இத பாருங்க இப்ப என்ன பிரச்சனையை புதுசா கிளப்பி விட வராளோ ஓ தப்பி மாட்டேன் ஆனா இங்க இருக்கேன் அங்க யாரு வசிக்கிட்டு இருக்க தொங்குறவன தட்டி எடுப்ப காரணம் என்னவோ நானு பாத்துக்கிட்டே இருக்க ஒன்னும் சொல்லக்கூடாதுன்னு அடிச்சு தோச்சு தொங்கு விட்டுறேன் பிறப்புடுவது கல்யாணத்துக்கு